Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த VAO assistant notification 21 மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்கள் மாவட்டமும் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா ரொம்பவே வந்து டைம் கிடையாது, ஒரு 20 நாள் தான் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளேயே நம்ம எல்லாமே டீட்டெயில்டாக சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது ரிலேட்டடாக எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து இதுவரையிலும் 21 மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாவட்டம்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். இதுலேயே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடியே வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? எப்படி ஃபில்அப் பண்ணுறது எப்படின்ட்டு டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்தாலுமே சரி நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். தனியாக வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுன்ட்டு ப்ளேலிஸ்ட்டே வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அதில் சிலபஸ்ஸு எப்படி அப்ளை பண்ணுறது, சேலரி ஸ்லிப்பு வீடியோ, அதுக்கப்புறம் வந்து 2022 என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்டாங்க, சிலபஸ் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து VAO assistant form fill up பண்ணி கொடுத்தா அவங்க ஒரு நம்மளுக்கு ஒரு ரிசிப்ட் தராங்க. அந்த ரிசிப்டில் என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அண்ட் நீங்கள் அந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் பிளேலிஸ்ட்லையும் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இதில் முன்னுரிமையாக வந்து முதல் தலைமுறை பட்டதாரி, தமிழக அரசு பள்ளியில் தமிழ் மொழிகள் பயின்றவர், ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் ப்ரியாரிட்டிஸை. உங்ககிட்ட எந்த ப்ரியாரிட்டி இருந்தாலும் நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டும் ரினிவல் வச்சுக்கோங்க. யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி PSTM ஆன்லைனில் வாங்குறது இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம், எதுனாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன், ஓகேவா? சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் முக்கியமாக கம்பல்சரி வந்து கேட்குறாங்க பாருங்க, வசிப்பிட அல்லது இருப்பிட சான்றிதழ், ஓகேவா? அதனால் வந்து அது இல்லாதவங்களும் இப்போ ரீசெண்டாக வாங்கந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது அந்த ரெசிப்ட் தராங்க இல்லையா, அதிலே வந்து போட்டிருந்தாங்க நேட்டிவிட்டி வந்து ரீசெண்டாக வாங்கினது இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மாறி அட்ரஸ் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தானே, அதனால் சொல்கிறேன், ஓகேவா? இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட் இது வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துது. இப்போ திருச்சி இதுவுமே பார்த்தீங்கன்னா பேப்பரில் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும்தான் ஆன்லைனில் வந்திருக்கு. அதனால் இப்போது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பேப்பரில் notification விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் வந்து உங்களுக்கு அப்டேட்டே பண்ணுறாங்க, சரிங்களா? ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆத்தூர் தாலுக்காவில் ஒரு 2 வேக்கண்ட் வந்து இருக்குது, ஓகேவா? அதுதான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிளாரிட்டி மேபி கம்மியாக இருக்கலாம், ஓகேவா? பழனி இதுவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? பழனி வட்டத்தை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வேக்கண்ட்டும் அதில் வந்து 2 வேக்கண்ட்டு தான் வந்து இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து அதையுமே வந்து பாருங்கள். திண்டுக்கல்து இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனு, ஏஜ் லிமிட் எல்லாமே நான் ஆல்ரெடி வந்து உங்கள் வீடியோஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் வந்து இதெல்லாம் வந்து சேம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சிலபஸ்ஸுமே வந்து நம்ம சேனலில் வந்து கொடுக்குறோம். அதாவது இதுக்கு முன்னாடி கேட்ட question, syllabus, questions and answer எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து பிடிஎஃபாக கூட அனுப்பிச்சி விட்றேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாவட்டம்லாம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ரிலீஸ் பண்ணது திருவள்ளூர் மாவட்டத்தில் 151 வேகன்சிக்கு notification வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து திருச்சியில் ஒரு 12 வேகண்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தருமபுரியில் 39, விருதுநகரில் 38, நாமக்கல்லில் 67, கோயம்புத்தூரில் 61, திருநெல்வேலியில் 37, வேலூரில் 30 வேக்கண்ட்டு, தென்காசியில் 24, கிருஷ்ணகிரியில் 33, மயிலாடுதுறையில் 13, திருவண்ணாமலையில் 103, திருப்பூரில் 98, பெரம்பலூரில் 21, தூத்துக்குடியில் 77, காஞ்சிபுரத்தில் 109, சேலமில் 105, ராணிப்பேட்டையில் 43, செங்கல்பட்டில் 41, ஈரோட்டில் 134. இந்த மாதிரி வந்து இவ்வளோ டிஸ்ட்ரிக் 21 டிஸ்ட்ரிக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்த உடனே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம WhatsApp and Telegram குரூப்பில் தான் நான் அப்டேட் பண்ணுவேன். சரிங்களா? அதனால் அது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்றுத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஆன்லைனில் நீங்களே எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் வந்து போட்டுக்கோங்க. பக்கத்தில் வந்து NIC அப்படின்ட்டு சர்ச் பண்ணி கூகுளில் சர்ச் பண்ணாலே போதும், ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஒரு செக்ஷன் வரும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். இங்கே பாருங்கள், application form for the village assistant அப்படின்ட்டு. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன தாலுக்கால எல்லாம் வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற notification வந்து இருக்கும். ஓகேவா? இதில் எது தேவையோ அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்ல நீங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதிலே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அப்படி தான். ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் அப்டேட் பண்ணாமல் இருப்பாங்க, கூடிய சீக்கிரமே வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அண்டு உங்களுக்கு ஏதாச்சும் சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணணும்னா WhatsApp number இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? முக்கியமாக இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் முன்னுரிமை சர்டிஃபிகேட், PSTMO இல்லை வந்து கலப்பு திருமணம், முதல் பட்டதாரியோ எது வேணும்னாலும் அது வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இல்லைன்னா எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.